வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு விவகாரம் அமைச்சர் வெளியிட்ட தகவல். சர்க்கரை மற்றும் உப்பில் ஒளிந்திருக்கும் மைக்ரோ பிளாஸ்டிக் எச்சரிக்கும் ஆய்வு. வங்கிகளில் சேவைகளை பெறும் வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். பறிக்கப்பட்ட அமைச்சு பதவிகள் வெளியான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். நாட்டில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சம்பள விடயத்திற்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது, ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. நடுத்தர வரி செலுத்துவோருக்கு நிவாரணம் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு அச்சிடப்படும் பணிகள் நாளை முதல் ஆரம்பம். தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான யோசனைகளில் எந்தவித அரசியல் நோக்கமும் இல்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு யோசனையில் அரசியல் நோக்கம் இல்லை, மக்களுக்கு முடிந்தவரை அதிகபட்ச நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் பாடுபடும். முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் உதய ஆர் செனவிரத்ன தலைமையிலான நிபுணர் குழுவினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகள் மற்றும் தீர்மானங்களுக்கு அமைய இந்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் வாழ்க்கை செலவுகள், பொருளாதார நிலைமைகள், பணம் செலுத்தும் திறன் போன்ற அனைத்து அம்சங்களிலும் கவனம் செலுத்தி இந்த குழுவின் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பல பிரச்சினைகள் தொடர்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் நியமிக்கப்பட்ட குழுவினால் முன்மொழியப்பட்ட தீர்வுகள் அடுத்த அமைச்சரவையில் முன்வைக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சர்க்கரை மற்றும் உப்பில் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் கலந்திருப்பதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. டெல்லியை தலைமையிடமாக கொண்டுள்ள டாக்ஸிஸ் லிங்க் என்ற அமைப்பு செயற்படுகிறது. இந்த அமைப்பு சார்பில் இந்தியாவில் விநியோகிக்கப்படும் முன்னணி நிறுவனங்களின் சர்க்கரை மற்றும் உப்பு மாதிரிகள் ஆய்வு செய்யப்பட்டன. இது தொடர்பாக ஆய்வு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. இந்திய சந்தையில் விற்பனை செய்யப்படும் பெரும்பாலான அயோடின் உப்பு, கல்லுப்பு மற்றும் சர்க்கரையில் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் உள்ளன. இவை பூஜ்ஜியம் தசம் ஒரு எம்எம் முதல் ஐந்து எம்எம் அளவில் காணப்படுகின்றன. உணவு, தண்ணீர், காற்று வழியாக மனித உடலுக்குள் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் நுழைகின்றன. இவை மனிதர்களின் நுரையீரல், இதயம், இரத்த நாளங்களில் படியக்கூடும். பிளாஸ்டிக் நுண்துகள்களால் நுரையீரல் பாதிப்பு, மாரடைப்பு, உடல் எடை அதிகரித்தல், மலட்டுத்தன்மை உள்ளிட்ட பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது.
குறிப்பாக இந்த ஆய்வை நடத்திய டாக்ஸிஸ் லிங்க் அமைப்பின் நிறுவனர் ரவி அகர்வால் கூறுகையில், பிளாஸ்டிக் நுண்துகள்கள் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த அறிவியல் பூர்வமாக ஆய்வு நடத்தி விரிவான அறிக்கையை வெளியிட்டுள்ளோம் என்று கூறியுள்ளார். வங்கி சேவைகளை பெறும் வாடிக்கையாளர்கள் பல்வேறு நிதி மோசடிகளுக்கு ஆளாகும் சம்பவங்கள் தொடர்ந்து பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக சிம் அட்டைகள் மூலம் நடத்தப்படும் வங்கி பரிவர்த்தனைகளை குறுஞ்செய்தி மூலம் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சேவையை செயற்படுத்துவதற்கு விழிப்பூட்டல் அவசியம் என இலங்கை கணினி அவசர பதில் மன்றம் தெரிவித்துள்ளது. இத்தகைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் நிதி மோசடியின் போது ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க முடியும் எனவும் வங்கி பரிவர்த்தனைகளுக்கு எஸ் எம் எஸ் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு எச்சரிக்கையோடு செயற்படும் பட்சத்தில் ஒவ்வொரு முறையும் பரிவர்த்தனை செய்யும் போது வங்கி அல்லது சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனம் தொலைபேசிக்கு அனுப்பப்படும் குறுஞ்செய்திகளை கவனிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோசடியான பரிவர்த்தனை குறித்து குறுஞ்செய்தி கிடைத்தால் வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை விரைவில் அழைத்து தொடர்புடைய அட்டை அல்லது கணக்கை செயலிழக்க செய்ய வேண்டும் என்றும் அவ்வாறு செய்வதன் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும் என்றும் மேலும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் மூன்று அமைச்சு பதவிகளை கொண்டு வந்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவுறுத்தலின் பெயரில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி சுற்றுலா மற்றும் காணி, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரம், தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆகிய அமைச்சு பதவிகள் ஜனாதிபதியின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர்களான மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் முன்னர் இந்த அமைச்சு பதவிகளை வகித்து வந்த நிலையில் அவர்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகள் பறிக்கப்பட்டமையினால் அமைச்சு பதவிகளில் வெற்றிடங்கள் ஏற்பட்டன. இதன்படி இந்த அமைச்சு பதவிகளை தனது பொறுப்பின் கீழ் கொண்டு வந்து ஜனாதிபதி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். மனுஷ நாணயக்காரவின் வெற்றிடமான நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பந்துலலால் பண்டாரிகோடவின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் காலி மாவட்ட விருப்பு பட்டியலில் மனுஷ நாணயக்கார இரண்டாவது இடத்தை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். இந்த நிலையில் அவர் பதவி விலகியுள்ளதால் விருப்பு பட்டியலில் மூன்றாம் இடத்தை பெற்ற பந்துலலால் பண்டாரிகொடவுக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் அடுத்த சில நாட்களுக்கு இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சம்பள விடயத்திற்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இது அரசியல் நோக்கத்திற்காக நாங்கள் செய்யவில்லை என நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சம்பள நிர்ணய சபை ஊடாக ஆயிரத்து எழுநூறு சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துள்ளோம். இதற்கு நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சம்பள நிர்ணய சபையின் தீர்மானத்திற்கு பின் சில அரசியல் தலைவர்களும் தொழிற்சங்க தலைவர்களும் இது ஒரு ஏமாற்றம், இது ஒரு துரோகம் என தெரிவித்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்வது, நாங்கள் முழு மனதுடன் நாங்கள் எங்களது மக்களுக்காக வேலை செய்து சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துள்ளோம். ஆயிரத்து எழுநூறு பொறுத்தவரையில் மே முதலாம் திகதி நாங்கள் வெளியிட்ட வர்த்தமானியில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது அடிப்படை சம்பளமும் முன்னூற்று ஐம்பது ஊக்குவிப்பு தொகையும் வழங்கியிருந்தோம் என அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
விஷயம் நடக்கக்கூடாதுன்னு மனசு வச்சா கட்டாயம் நடக்காது. ஆனால் அதே நேரத்தில் முழு மனசோட நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம், சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துருக்கோம். இது மலையக மக்களுக்கும் இன்றைக்கி தெரியுது. ஏன்னா இந்த ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மே ஒன்றாந்தேதி நாங்கள் வெளியிட்ட வர் வர்த்தமானியில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமும் முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ரொடக்டிவிட்டி அலவன்ஸும் சேர்த்துருந்தோம். அன்னைக்கு நாங்கள் வாங்கி தரும்போது நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இல்லை இதுக்கு நாங்களும் ஒத்துழைச்சு வாங்கி கொடுத்தோம், நாங்களும் அழுத்தம் தெரிச்சு வா தெரிவித்து வாங்கி கொடுத்தோன்னு. நான் இன்னைக்கு ஊடக நண்பர்கள்கிட்ட வெளிப்படையாகவே சொல்கிறேன், இந்த சம்பளத்துக்கு யாரும் வந்து பேர் போட முடியாது. ஏன்னா இது வந்து நாங்கள் ஒரு அரசியல் நோக்கத்தோட பண்ணல. மூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மக்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைச்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பித்து கூட பெருந்தோட்ட நிறுவனங்கள் வேணும்னே புறக்கணிச்சாங்க. நாங்கள் பல்வேறு தடவை பல்வேறு தரப்பினர்கள் கிட்ட கோரிக்கை விட்டிருந்தோம். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பாராளுமன்றத்துலேயும் நாங்கள் பல்வேறு முறை கோரிக்கை விட்டிருக்கோம். நானும் விட்டிருக்கேன், கௌரவ ஜனாதிபதியே விட்டிருக்காரு இது சம்மந்தமாக. அதாவது அனைத்து தொழிற்சங்கங்களும் அரசியல் தரப்பினர்களும் கட்சி பேதமின்றி இந்த மக்களுக்கு இந்த சம்பளத்தை வாங்கி தர எல்லாரும் ஒத்துழைக்கணும்னு. ஆனால் எவ்வளோ தடவை நாங்கள் கேட்டிருந்தா கூட இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவு யாருமே வந்து கை தூக்குனதே கிடையாது சம்பளத்தை வாங்கி கொடுங்கன்னு. அன்னைக்கு கண்டி மா கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட ஜனாதிபதியின் கூட்டத்தில் கூட ஜனாதிபதி அவர்களே நேரடியாக சொல்கிறாரு, இந்த சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை தவிர வேற எந்த தரப்பினரும் இதுக்கு முன்னால் வரலன்னு. இது சம்மந்தமாக ஜனாதிபதி ரெண்டு கலந்துரையாடல் ஏற்பாடு செஞ்சார் மலையக கட்சிகளோடு. ஆனால் அந்த ரெண்டு கலந்துரையாடலையும் சம்பள பிரச்சனையை கோரிக்கையாக அவங்க முன் வைக்கல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து என்றைக்குமே எல்லாரையும் ஒன்றிணைந்து அரசியல் செய்யணும்னு தான் நினைக்கிறோம். என்னோட நிலப்பாட்டும் இவ்வளோ காலமாக அப்படி தான் இருந்திருக்கு, அப்படி தான் இருக்கும். ஆனால் மக்கள் ஒரு விஷயம் சிந்திக்கணும். நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாரையும் ஒன்றா கொண்டு போகணும்னு நினைக்கும் போது அரசியல் நோக்கத்தை அரசியல் அரசியல் நோக்கத்தை பின்னணியாக வச்சு இந்த இந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு அலையிற சில அரசியல்வாதிகளும் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், போன தடவை வர்த்தமானி நாங்கள் வாபஸ் வாங்கும்போது உண்மைக்கும் மக்கள் வந்து வேதனைப்பட்டாங்க. ஏன்னா மக்களுக்கும் தெரியல ஏன் வர்த்தமானியை வாபஸ் வாங்கணும்னு. ஆனால் அது ஒரு காரணத்தினால தான் நாங்கள் வாங்கினோம். இந்த மக்கள் அப்படி வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு மலைய மக்களை பிரதித்துவப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இருக்க ஒரு அரசியல்வாதி ஒருவர் ஊடகத்துக்கு முன்னால் வந்து சொல்கிறாரு, நான் அப்பே சொன்னேன் தானே கிடைக்காதுன்னு சந்தோஷப்பட்டார். மக்களோட துன்பத்தை வச்சு சந்தோஷப்ப சந்தோஷப்பட்டு அரசியல் பிரச்சாரம் செய்யணும்னு அந்த மாதிரி பொழப்பு நாங்கள் நடத்தணும்னு அவசியம் இல்லை. ஜனாதிபதி அவர்களுக்கும் நான் அந்த மாதிரி அவசியம் கிடையாது.
கடந்த காலத்தில் வரி சீர்திருத்தங்களினால் பாதிக்கப்பட்ட நடுத்தர வரி செலுத்துவோருக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தனிநபர் வருமான வரி அளவை ஐந்து லட்சம் ரூபாவிலிருந்து ஏழு லட்சத்து இருபதாயிரம் ரூபாவாக திருத்துவதற்கு அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்திடம் முன்மொழிந்துள்ளது. இந்த வருடத்தின் வரி வருமானம் வெளிப்படுத்திய வலுவான செயற்திறன் காரணமாக இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை முன்மொழிவுகளுக்கான திருத்தங்களை சர்வதேச நாணய நிதியம் சமர்ப்பித்துள்ளது. அதில் குறைந்த வரி வரம்புகளை சேர்ந்தவர்களுக்கு அதிக நிவாரணம் அளிப்பது, நடுத்தர மக்களுக்கு இதே போன்ற நிவாரணம் வழங்குவது மற்றும் அதிக வருமானம் ஈட்டுபவர்களுக்கு சற்று குறைவான நிவாரணம் வழங்குவது மற்றும் இந்த முன்மொழிவின் சாரத்தை மாற்றாமல் வைத்திருப்பது ஆகியவை உள்ளடங்கும். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு அச்சிடப்படும் பணிகள் நாளை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அரச அச்சகர் கங்கனா கல்பன லியனகே தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நோக்கில் நாற்பது வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர்கள் எண்ணிக்கை முன்னொருபோதும் இல்லாத அளவிற்கு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வாக்குச்சீட்டின் உயரம் சுமார் இருபத்தி ஏழு அங்குலமாக காணப்படும் என தெரிவித்துள்ளார். ஒரே வாக்குச்சீட்டில் மேலிருந்து கீழாக வாக்காளர்களின் பெயர்களும் அவர்களின் இலட்சணைகளும் அச்சிடப்பட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறெனினும் ஒரே வாக்குச்சீட்டாக அச்சிடுவதா அல்லது இரண்டு வாக்குச்சீட்டுகளாக அச்சிடுவதா என்பது குறித்து தேர்தல் ஆணைக்குழு வழங்கும் அறிவுரைகளுக்கு அமைய வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என காங்கனி லியனகே கூறியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகியது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு விவகாரம் அமைச்சர் வெளியிட்ட தகவல். சர்க்கரை மற்றும் உப்பில் ஒளிந்திருக்கும் மைக்ரோ பிளாஸ்டிக் எச்சரிக்கும் ஆய்வு. வங்கிகளில் சேவைகளை பெறும் வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். பறிக்கப்பட்ட அமைச்சு பதவிகள் வெளியான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். நாட்டில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சம்பள விடயத்திற்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது, ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு.
நடுத்தர வரி செலுத்துவோருக்கு நிவாரணம் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு அச்சிடப்படும் பணிகள் நாளை முதல் ஆரம்பம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.